செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு மார்கழியின் 18ஆம் நாள். நாம 18வது பாசுரத்தை அனுபவிக்க போறோம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமிழும் குழலி கடைத்திரவாய், வந்தெங்கும் தோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். 16வது பாசுரத்துல காப்பாளனை தாண்டி உள்ள போய் நந்தகோபர்கிட்ட பேசுறாங்க. அடுத்து யசோதை தாயை தூரி எழுப்புறாங்க. அடுத்து கண்ணனை எழுப்புறாங்க. அவரும் கேட்கலன்னு நேரா பலதேவர்கிட்ட போய் நீனும் உன் தம்பியும் எழுந்திருக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உந்து மத களிற்றன் அப்படின்னா மதம் பொழியக்கூடிய ஆண் யானை அப்படின்னு அர்த்தம். மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே. அதாவது இங்கேயும் நந்தகோபரை புகழ்ந்துதான் அடுத்து அவங்க மருமகளுக்கே வராங்க. மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும், அதாவது பெரிய பெரிய யானையை வச்சிருக்கவனும் போர்ல பின் போகாம, அதாவது புறமுகுது காட்டாத தோல் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே அப்படின்னு யார் அழைக்கிறாங்க? நப்பின்னை தாயை அழைக்கிறாங்க. வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை தர. இப்ப யார்கிட்ட கேட்கணும் அடுத்து? இப்போ எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு பார்த்தாச்சு, யாரும் திறக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப யார்கிட்ட கேட்கறாங்க? அந்த வீட்டு மருமகள்கிட்ட கேட்கறாங்க, நீ வந்து கதவை திறமா அப்படின்னு. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறத்திலிருந்தும் கேட்கிறது அப்படின்னா விடியல் வந்துருச்சுன்னு அர்த்தம். குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கி விட்டன இல்லையா? பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் தாயே அப்படின்னு நப்பின்னை பிராட்டிய விழிக்கிறாங்க ஆண்டாள். இந்த நப்பின்னை தாய் தான் யசோதையோட தம்பி கும்பன் அப்படிங்கிறவங்களோட பொண்ணு. அதாவது விதேக அப்படிங்கிற ஒரு அரச ஆண்டுட்டு வந்த அந்த அரசனோட பொண்ணு தான், பெண் குழந்தை தான் இந்த நப்பின்னை தாய். இந்த தாய் கிருஷ்ணனுக்கு பின்னாடி பிறந்தவங்க, நீலாதேவியோட அம்சம். 7 காளைகளை அடக்கி தான் இவங்களை திருமணம் பண்ணியிருக்காரு கிருஷ்ண பரமாத்மா.
இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஏன் இப்ப நப்பின்னைய உதவிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா, தாயானவள் அதாவது தன்னோட குழந்தைகளோட கஷ்டத்தை தாங்க மாட்டா. எப்பவுமே அவங்களுக்காக பரிந்து பேசி காரியத்தை சாதிச்சு கொடுப்பா. அந்த அர்த்தத்துல தான் இங்க நப்பின்னை அழைக்கிறாங்க ஆண்டாள். அதாவது அவங்க தாயுள்ளம் கொண்டவங்க. அதாவது லக்ஷ்மி என்ன பண்ணுவாங்க, நமக்காக வாதாடி காரியம் சாதிப்பாங்களாம் பெருமாள் கிட்ட. அதே மாதிரி எல்லா சிறுமியருக்காகவும் ஆய சிறுமியருக்காக வாதாடி கண்ண பரமாத்மா கிட்ட அவங்கள எழுப்பி விட சொல்ல நப்பின்னையை வேண்டுறாங்க இப்போ ஆண்டாள். பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக சுவாமி சந்நிதிக்கு போகக்கூடாது. முதல்ல என்ன பண்ணணும், தாயாரைத்தான் முதலில் சேவிக்க வேண்டும். வீட்டுல கூட அப்படித்தானே, அப்பா கிட்ட கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதெல்லாம் அப்படின்னு மீசிய முறுக்குவார் இல்லையா? அதையே அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட சொன்னா அதே கோரிக்கை 10 நிமிஷத்துல நிறைவேறிடும். இதே போலத்தான் நாராயணிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான். அதையே தாயாரிடம் சொல்லி வைத்து விட்டால் அவனால் தப்பவே முடியாது. நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அந்த லக்ஷ்மி தேவி. அதனால கண்ணனோட மனைவி நப்பின்னை எழுப்பி கண்ணனை எழுப்ப சொல்றாங்க இந்த பாவை இருக்கிற எல்லா பெண்களும். இந்த பாசுரம் நப்பின்னை பிராட்டியின் பெருமை கூறி அவளை எழுப்புறது. உந்து மதக்களிற்றன் என்ற சொல் கண்ணனாகிற யானைக்கன்றை உடையவன் நந்தகோபன் என்றும் கூறலாம். பெரியாழ்வார் தொடர்ச்சங்கிலிகை என்ற பாசுரத்துல அணிந்து கொண்டு இருக்கும்படியான அணிகலன்கள் ஒலிக்க யானை வருவது போல் அழகிய திருவடிகளால் கம்பீரமாக நடந்து வா என்று கண்ணனை கூவி அழைக்கிறாரு. எனவே நந்தகோபருக்கு கண்ணனே ஒரு யானை அப்படின்னு கூறலாம். பகவான் 4 வகை நடைகளை உடையவன். அதுல கம்பீரமாக நடந்து வருவதை கஜ கதி, அதாவது யானை போன்ற நடை அப்படின்னு சொல்லுவாங்க. உந்து மதகளின் என்பதற்கு மதம் கொண்ட யானையை எதிர்த்து போரிடுபவன் என்றும் யானையை உடையவன் என்றும் பொருள். மதம் கொண்ட யானையை உடையவரும் போர்க்களத்தில் புறமுகுது காட்டி ஓடாமல் வலிமை உடையவரான ஸ்ரீ நந்தகோபரின் மருமகளே, நறுமணம் வீசும் கேச பாசத்தை உடையவளுமான நப்பின்னை பிராட்டியே கதவை திற. உதயமாவதற்கு அடையாளமாக எல்லா இடங்கள்லையும் கோழிகள் கூவி அழைக்கின்றன. வந்து பாரு, மாதவி கொடி படர்ந்த பந்தலின் மேல குயில்கள் பல முறை கூவுது. கண்ணனோட வந்து விளையாடி வெற்றி பெற்ற கையிலே பந்தை வைத்து கொண்டிருப்பவளே, அதாவது கண்ணனும் நப்பின்னையும் விளையாடுவாங்களாம். அதனால அந்த அலர்ச்சியில ஒரு கையில பந்தை வச்சுக்கிட்டு இன்னொரு கையில பரமாத்மாவை அவ தாங்கிக்கிட்டு உறங்குறாளாம். கண்ணனின் பெயரை பாடுவோம். கையிலே அணிந்திருக்கும் வளையல்கள் ஒலிக்க எங்களுக்காக எழுந்து வந்து கதவை திறந்து உதவ வேண்டும் அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. வளையொலி செவிகளுக்கும் பாடுவது வாய்க்கும் நப்பின்னை காண்பது கண்ணுக்கும் அவளது கேசபாசம் மூக்குக்கும் அவளுடன் சேர்வது உடலுக்குமாக விருந்தாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு.
இந்த பாசுரத்துல இப்பதான் புதுசா நப்பின்னை, அதாவது கண்ணனோட மனைவியை அறிமுகப்படுத்துறாங்க. இது வரைக்கும் கண்ணனை புகழ்ந்தாங்க, நந்தகோபரை புகழ்ந்தாங்க, அடுத்து யசோதை தாயை புகழ்ந்தாங்க, பலதேவரையும் விட்டு வைக்கல. இப்போ நப்பின்னை தாயை கூட்டிட்டு வந்துட்டாங்க. இனி ரெக்கமெண்டேஷன் ரொம்ப பலமா இருக்கும் இல்லையா, கண்டிப்பா கண்ணனை எழுப்பிடுவாங்க. அடுத்தடுத்த பாசுரங்கள்ல நாம அதை அனுபவிக்கலாம். இந்த பாசுரம் இதோட விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதி.